இயேசு உயிர்த்தெழுந்த நாளான இன்று ஈஸ்டர் பண்டிகை உலகெங்கும் கொண்டாடப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஆலந்தூரில் உள்ள 30 வருட பழமையான ஷாலும் திருச்சபையில் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த நாளை முன்னிட்டு சிறப்பு ஆராதனை நடைபெற்றது. இந்த சிறப்பு வாய்ந்த ஆராதனையை தலைமை போதகர் டாக்டர் ஸ்டீபன் துவக்கி வைத்து பாடல் துதி ஆராதனையுடன் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக இயேசு கிறிஸ்துவின் போதனைகளை போதிக்க பாஸ்டர் வில்லியம்ஸ் தேவனுடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொண்டார். முக்கியமாக இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலையும் அன்பை வெளிப்படுத்தும் வகையில் நாம் சாட்சியாக வாழ்கிறோம் என்று அவர் போதனைகளை கூறினார். அதனைத் தொடர்ந்து பாஸ்டர் ஸ்டீபன் வந்து அனைவருக்கும் ஈஸ்டர் வாழ்த்துக்களை கூறி முடிவு ஜெபத்தை செய்து அனைவரையும் ஆசீர்வதித்து ஒருவரை ஒருவர் வாழ்த்தி கடந்து சென்றனர்.
மாறிக்கொண்டே இருக்கிறது. ஆனால்
உங்களை அதிகமா நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே.
நம்ம தமிழ்நாட்டில் சித்தரிக்கும் வண்ணமாக ஒரு சிலை இருக்கிறது. சிலையின் வடிவிலே போதனைகள் தமிழ்நாட்டில் கொடுக்கப்பட்டது. யாருக்கா தெரியுமா? ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். சுடலையிலே நடனம் பண்ணுகிற நடராஜர் சிலை எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க இல்லையா? மண்டை ஓடு கீழே பிசாசை போட்டு மிதித்து கொண்டு நாலு கை இல்லையா, ஒரு கால் நடனம் ஆடுவது போல சுடலையில் நடனமாடும் நடராஜன். சுடுகாட்டுல நடனம் ஆடுறதுன்னா என்ன அர்த்தம்? சுடுகாட்டுல செத்து போன கொண்டாந்து புதைப்பாங்க. இயேசு கிறிஸ்துவின் உயிர் தெழுதல் அதை சித்தரிக்கிறதாக இருக்கிறது. அல்லேலூயா. அதில் மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார். மூன்றாம் நாள், வாரத்தின் முதலாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையிலே உயிரோடு எழுந்தார். இன்றைக்கு உயிரோடு இருக்கிற ஆண்டவர், இந்த ஜெபங்களுக்கு பதில் கொடுக்கிற ஆண்டவர். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்க போகிற சகோதரன் சகோதரி. அல்லேலூயா. வந்தேன், அதனால தைரியமா சொல்றேன். இன்றைக்கு
ஹாப்பி ஈஸ்டர். ஏசப்பா மரணத்தை ஜெயமாய் விழுங்கினார். அல்லேலூயா. உயிரோடு எழுந்தவரே, உயிரோடு எழுந்தவரே, உம்மை வசனத்தை மாத்திரம் வாசிக்கலாம். லூக்கா சுவிசேஷம் 24ஆம் அதிகாரம், 24ஆம் அதிகாரம் 13, 14, 15 வசனங்களை வாசி.
அன்றைய தினமே, அவர்களில் இரண்டு பேர் எருசலேமுக்கு 7 அல்லது 8 மைல் தூரமான எம்மாவு
அன்றைய தினமே, அவளுக்கு தான், அந்த அம்மாவுக்கு தான்
என்னும் யாவையும் குறித்து அவர்கள்
நடந்து போனார். அடுத்த வசனம்.
ஆனாலும் அவரை அறியாதபடிக்கு அவர்களுடைய கண்கள் மறைக்கப்பட்டு
கண்கள் மறைக்கப்பட்டிருந்தது. அருமையானவர்களே, கிறிஸ்தவத்தினுடைய அஸ்திபாரமே உயிர்த்தெழுதல் தான். ரிசரக்ஷன் is என்ன சொல்றது, ஃபவுண்டேஷன் ஆஃப் கிறிஸ்டியானிட்டி. ஆகவே கிறிஸ்துவத்தினுடைய அஸ்திபாரமே உயிர்த்தெழுதல் தான். இயேசு கிறிஸ்து வேத வாக்கியன்படி நம்முடைய பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டார். வேத வாக்கியங்கள் படி மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார் என்று பவுல் 1 கொரிந்தியர் 15ல வாசிக்கிறோம்.
வாசித்து பார்த்தீங்கன்னா இன்னும் அதுக்கான விளக்கங்கள் நிறைய இருக்கிறது. அதெல்லாம் இப்ப சொல்ற நேரம் இல்லை. இவைகளை நாம் அறிந்து கொள்ள, இந்துலேருந்து வந்தவங்களுக்கு தெரியும். உடனே அது இருக்கிற நிறைய உண்மைகள் தமிழ்நாட்டில் இருக்கு. அதெல்லாம் வெளியே கொண்டு வரணும். இதெல்லாம் ஆதி.